அன்பான இனிய பெரிய உறவுகளே, கேட்டால் கேளுங்க, கேட்கா போனால் போங்கன்னு சில விஷயங்களை நான் சொல்கிறது விட்டு இந்த வருஷத்துக்கான சில விஷயங்களை சொல்கிறேன். உங்கள் மனசுக்கு ஓகேன்னு பட்டதுன்னா அதை சரிவர செய்து உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்திக்கிங்க. இதுக்கெல்லாம் ஆடல் அலங்காரமெல்லாம் வந்து என்னால் சொல்ல முடியாது, சரிங்களா? சில குறிப்புகள் இது நடக்கும் அப்படின்னு சொல்லி இருந்தால் மட்டும்தான் நான் அதை பற்றி ஒரு டீட்டெயிலெல்லாம் பேசுவேன். ஏன்னா ரொம்ப சில ஆன்மீகமாக பேசினோம்னாலும் முட்டாளாக்கி விட்டு வேடிக்கை பார்த்துருவாங்க. ஆன்மீகம் எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு நம்மக்கிட்டே இருக்குது. அந்த அளவுக்கு மட்டும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சில செயல்பாடுகள் செய்துட்டு வரோம். நல்ல விஷயங்கள் ஏதோ அதை கொஞ்சம் பார்த்துட்டு வரோம், சரிங்களா? அதனால் இன்றைக்கி வந்து இந்த ஆண்டுக்கான சில சூழல்களை சொல்லித்தரேன். யார் யாருக்கெல்லாம் இது சரின்னு படுதோ அவங்கெல்லாம் கையாண்டு உங்கள் குடும்பத்தினோட சந்தோஷத்தையும் வளத்தையும் நலத்தையும் மேலும் மேலும் பெருக்கிங்க, சரிங்களா? ஒரு இடத்துல இருந்து நம்ம வெளியில் வர்றது மட்டும் இல்லை, சில அனுபவங்களும் சில விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு கற்றுக் கொடுத்துரும், சரிங்களா? அதை பேஸ் பண்ணி தான் நான் சொல்கிறேன். பொதுவாக மேசராசி மேசராசி பெண்களுக்காக இருந்தாலும் சரி ஆண்களுக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் சமயோகிதமாக ரொம்ப யோசிக்கிறீங்க, ரொம்ப எல்லாம் இது பண்ணுறீங்கன்னு சொன்னால் இந்த ஆண்டு எல்லாத்துக்கூடயும் கொஞ்சம் தனிஞ்சே கொஞ்சம் நடந்துக்கிறது ரொம்ப உங்களுக்கு நல்லதாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதிகபட்சமாக ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்து எந்த வேலையும் தானாக வரட்டும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கனாக்கா உங்களுடைய வளர்ச்சி படுதோல்வியில் தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காமல் நிச்சயமாக நான் ஒரு விஷயத்துக்கு இறங்கி கொடுக்குறேன், அதாவது இவங்க கூட நான் போட்டி போடுறத விட அதனால் வர லாபம் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மேசராசி உங்களுடைய என்ன சொல்கிறது, உங்களுடைய ஆடை அலங்காரம், உங்களுடைய சுத்தம், இதெல்லாம் பார்க்குறக்கு ஒரு இடத்துல உங்களுடைய உயர்வான ஒரு ஸ்டேஜை காமிச்சாலும் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் அந்த உங்களுடைய அந்த உயர்வான ஸ்டேஜிலேருந்து கொஞ்சம் சில இடங்களில் தலையை சரித்து கொடுத்தா மட்டும்தான் வாழ முடியும்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணலாம். அதுக்காக என்ன சொல்கிறதுனா, ரொம்ப உங்களை மட்டமாக நினைக்கிறவங்கக்கிட்ட உங்களுடைய வீம்பு ஒரு கௌரவத்தை விட்டு கொடுக்க வேண்டாம். அதே சமயம் உங்களுக்கு ஒரு லாபம் கிடைக்கும், அது தானாக வரணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நிச்சயமாக அதுக்கான முயற்சி செய்யுங்க. அதுக்கப்புறம் நான் நட்சத்திர பலன் சொல்லும்போது நீங்கள் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குவீங்க. அதனால் மேசராசி தயவு செய்து உங்களுடைய மிடுக்கான ஒரு சில விஷயங்களை எங்கே காட்டணுமோ அங்கே மட்டும் காட்டுங்க. சில லாபங்களை உங்களுடைய மிடுக்கை காமிச்சு டவுன் பண்ணிக்காதீங்க. இந்த வருஷம் மட்டும் இல்லை, எந்த வருஷமும் எந்த நாளும் உங்களுக்கு முன்னேற்றம் தான். ஏன்னா பொண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் உங்களை நம்பி ஒரு ஃபேமிலி வியூ இருக்கும்.